சக்தி அம்மா.
ஆமா.
வழி துணையாக வருவார். இந்த கொடை விழா வாழ்ந்து வருகின்ற வழி துணையாக வருவார். உன்னை நம்பி வருவோம்
நாகர்கோவில் போய் நாகர்கோவிலில் உங்கள்
தீங்கு வினை என்பது இல்லையே.
ஹரி.
ஆண்டவன் மாயாண்டி சுடலை ஆண்டவன் அருளாலே
ஆமா.
அனைத்து பரிவார தெய்வங்கள் அருளாலும் ஒளி அருமை பூமான் சீமான்.
ஹரி.
கோபிசா பந்தலது போட்டு அருமை பெருமையோடு அமைத்து தந்த அன்னார்களும் வீடு வாசல் வழித்துணையாக வருவார்.
அப்படி அப்படி அப்படி.
நிறைந்த மனதை கொடுக்கின்ற அன்னத்தை சமைத்து தருகின்ற
அந்த பல்பு மட்டும் போட முடியுமான்னு பார்க்கணும்.
அன்பு பூமான் சீமான் புண்ணியவான் வீடு வாசல் எல்லாம் வருவார்.
ஆமா.
தீங்கு வினை இல்லையே ஐயனே ஐயா. இந்த சின்ன சிவனுடைய மழலை சொல் கேட்டு மழலை சொல் ஐயனே.
ஆண்டி சிவச்சுடலையாண்டவர்கள் எங்க வைப்பார்.
பக்தர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சன்னிதானத்தில் இருக்கின்ற பிள்ளையார் கோவில் சமீபம் பால்குடம் எடுக்க இருப்பதால் அனைத்து பக்தர்களும் அம்பாளுடைய சன்னிதானத்தில் சென்று அந்த பால் குடத்தில் முப்பிடாதி அம்மனுடைய சன்னிதானத்தில் பால்குடம் எடுக்க இருப்பதால் பிள்ளையார் கோவில் சமீபம் வரும்படி விழா அன்பர்கள் அழைக்கின்றார்கள்.
குருவரே வெற்றி வேலா வெற்றி வேலா
வெற்றி வேலா
கண்ணனுட மால் மருகா மால் மருகா
குருவரே வெற்றி வேலா
வெற்றி வேலா
வெற்றி வேலா
கண்ணனுட
மால் மருகா
மருகா
மால் மருகா.
ஆனை கிளையோனே அருள் முதலே குலந்தலைக்க
செய்தோலே
பாடுவேனே நானு நானு உல்லை
உல்லை ஆறு உல்லை
பலகாலோ உனை தொழுவே உனை தோழுவே
பாடுவேனே
நானு உல்லை
நானு உல்லை பலகாலோ
உனை தொழுவே
தொழுவே.
நல்ல சுடலையுட கதைகள் பாட
கதைகள் பாட
சுந்தரரே வந்தருள்வாய்
வந்தருள்வாய்.
நாட்டிலேயோ நல்ல நாடு
நல்ல நாடு
நாவலர்கள் புகழும் நாடு
புகழும் நாடு
கோடை மலை பொழியும் நாடு
பொழியும் நாடு
பொழிந்ததென்று வீசு நாடு
வீசும் நாடு
பழுக்க நல்ல பிராமரம்
ராமரமா
வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடு
செழிக்கும் நாடு
கந்தசன்று விளையும் நாடு
விளையும் நாடு
கதலை குலை பழுக்கும் நாடு
படுக்கும் நாடு
பட்டல் பிள்ளை புதூரிலே பட்டல் பிள்ளை புதூரிலே
பட்ட பிள்ளை புதூரிலே
அருள்மழைதான் பொழிந்து வரும் சுடலை
பிள்ளை புதூரிலே பட்ட பிள்ளை புதூரிலே
ஐயா பட்டன் பிள்ளை புதூரிலே
புரிந்து வரும்
அருள்மலைகள் பொழிந்து வரும். ஏ சுடலையுட கதைகள் பாட
கதைகள் பாட
சுந்தரரே வந்தருள்வாய்
வந்தருள்வாய்.
தாயே அம்மா கலைமகளே
கலைமகளே
கருணமதில் வந்தருள்வாய்
வந்தருள்வாய்.
நீதானே துணை எனக்கு துணை எனக்கு
துணை எனக்கு,
துணை எனக்கு,
எனக்கு
நினைவு தர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா.
துணை எனக்கு,
துணை எனக்கு, துணை எனக்கு,
நிறைவு தர வேண்டும் அம்மா,
வேண்டும் அம்மா,
வேண்டும் அம்மா.
அம்மா வனம் இருக்கும் வருகிளியே,
வனக்கிளியே,
வாழ்மையிலே அம்பிகையே, வேங்கை மரமாகி நின்றோரே,
அம்பிகையே, நின்றோனே,
வெற்றி வெடி வேல் முருகா,
வேல் முருகா,
தாயம்மா பொன்னியம்மா,
பொன்னியம்மா,
தருணமதில் வந்தருள்வாய்,
வந்தருள்வாய்,
தஞ்சமன்று வந்த என்னை,
வந்த என்னை
தற்காக்க வேண்டும் அம்மா,
வேண்டும் அம்மா.
கையில நல்ல கையிலே
கையிலே
பொண்ணு வெள்ளி கைலாசமா,
கைலாசமா,
தங்க வெள்ளி கையிலே
கையிலே
யார் யாரெல்லாம் கொலுவீருக்கா,
கொலுவிருந்தா
ஆண்டவன் பகவான்
பகவான்,
உமையார் பார்வதியார்,
பார்வதியா,
லட்சுமியார்,
லட்சுமியா,
சந்திரரா, இறையவரா, மறையவரா,
மறையவரா,
தானத்தாரும் தனத்தார், நம்பூதிரி கணக்கர்களா,
கணக்கர்களா,
பொண்ணு வெள்ளி கையிலே, பொண்ணு வெள்ளி கையிலே,
பொண்ணு வெள்ளி கையிலே, கையிலே,
புகழ் வரவே கொலுவீருக்கா, கொலுவீருக்கா.
பொண்ணு வெள்ளி கையிலே,
ஐயா பொண்ணு வெள்ளி கையிலே,
புகழ் பெறவே கொலுவீருந்தார், புகழ் பெறவே கொலுவீருந்தார்,
கொலுவிருக்கா. பாடி தோன்றிய பொன்னுவள்ளி கைலாசமலை பர்வதம். இந்த பொன்னுவள்ளி கைலாசமலை பர்வதத்திலே யார் யாரெல்லாம் கொலுவாக வந்து கொண்டிருக்கின்றார்?
யாரெல்லாம் இருக்கின்றார்கள்?
ஆண்டவன் பகவான் அம்மை உமையான பார்வதி, பச்சை மாலோடு லட்சுமி,
ஆமா,
பிரம்மாவுடன் சரஸ்வதி, இந்திரன் சந்திரன், இறையவன் மறையவன் முப்பத்து முக்கோடி தேவ
48,000 ரிஷிமார்கள், சங்கத்தார்கள், சமயத்தார்கள், தானவர்கள், வானவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள்.
எல்லோரும் கொலுவாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
இருக்கிறார்.
இருக்கின்ற போது ஆண்டவன் பகவான் அம்மை உமையான பார்வதியால் இடத்துல வருகிறார்.
வந்து
எம்மா பெண்ணை பார்வதி உமையவளே, எம்மா நாம இரண்டு பேர் மட்டும் இருந்தா உலகம் வந்து யாரும் போற்றி புகழ மாட்டார்கள்.
மாட்டாங்க.
நம்மளை வழிபட வேண்டுமே, ஆனா பக்தர்கள் வேண்டும் இல்லையா?
கண்டிப்பாக. அம்மா
இல்லைன்னு சொன்னா நம்ம ரெண்டும் ஒருவர் முகத்தை ஒருவர் தான் பார்க்க முடியும்.
ஆமா,
நம்ம இரண்டு பேரையும் அடிமை வேண்டுமே, ஆனா பக்த கோடி பெருமக்கள் வேண்டும் அல்லவா?
வேண்டும் வேண்டும்.
ஆனா ஈரேழு 14 பூர்வத்தை படைத்து மனுக்களை அவதாரம் செய்ய வேண்டும்.
சரி,
ஆண்டவன் பகவான் பார்வதி இடத்தில் உரைக்கின்ற போது, அம்மையான பார்வதியாள், அம்மையான
உடைக்கின்ற போது பார்வதியா பார்வதியா
அம்மையான ஆதிபரனார் இடமதிலே, ஆதிபரனார் இடமதிலே,
அம்மையான பார்வதியா
அம்மையான பார்வதியாள்,
ஆதிவாரர் இடமதிலே
ஆதிபரனார்
இடமதிலே
ஆதியே
ஆடுமீசா
ஜோதியே
பரம்பொருளே
சுந்தரரே சொல்லுகிறோம் பிரம்மலோகோ ஆளனுப்பி ஆளனுப்பி
ஆளனுப்பி
ஆளனுப்பி
ஆளனுப்பி
தேவனைதான் வரவழைத்து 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 ஆளனுப்பி ஆளனுப்பி வரவழைத்து
வரவழைத்தே.
அம்மையா பார்வதியாள் தேவியானவள் ஈசன் பகவானிடத்திலே ஆதிசக்தியான
அப்படி அம்மா அப்படி ஆமா,
பார்வதி தேவியானவள் உரைக்கின்றார்.
ஹலோ
உரைக்கின்றாள்
ஹலோ, ஆ சொல்லு.
ஆண்டவனாகிய சிவனிடத்திலே
எது கேக்குதா?
சக்தியான பார்வதிதேவி அம்மையானவள் உரைக்கிறார். ஆ
இறைவா அம்மையா பார்வதி
ஆமா சரண், படிச்ச செக்யூரிட்டி எல்லாமே இருக்கு.
தேவியானவள் உரைக்கின்ற போது
ஹலோ,
ஈசனுட இடத்திலே பார்வதி உரைத்த போது
பரவாயில்ல, பிரச்சனை இல்லை.
அம்மா
ஆண்டவன் பகவான்
வச்சுட்டா
பிரம்மலோகம் ஆள் அனுப்பி பிரம்ம தேவனை வரவழைக்க வேண்டும்.
ஆமா, ஜெராக்ஸ் அவ்வளோ
சரி
பிரம்ம வந்தாதான
பின் பண்ணி
அம்மா,
ஈரேழு 14 புவனத்தை படைத்து மனுக்களை அவதாரம் செய்ய முடியும்.
இந்த 10 ரூபாக்குள்ள ஃபைல் இருக்கு தெரியுமா? பிளாஸ்டிக் ஃபைல்
ஆக்க கர்த்தன் அழிக்க கர்த்தன்.
10 ரூபாக்குள்ள அந்த பிளாஸ்டிக் ஃபைல் இருக்குல்ல,
எல்லாரும் எல்லா தொழிலும் செய்ய முடியாது.
அந்த ஸ்டிக் ஃபைல் அதை
ஆமா
யார் யார் எந்தெந்த தொழிலை நிறைஞ்ச மனசோடு நல்ல அழகாக செய்யறாங்க, அதான் தொழிலுக்கு பெருமை.
ஆமா, எல்லா தொழிலையும் செய்து வச்சுக்கிட்டு ஒரு தொழிலும் நிரந்தரம் இல்லாம சில மனுஷன் அலைகிறான்.
ஆமா, அப்படி கையில கொடுத்தோம்னா
தம்பி,
ஆமா,
சொல்லியாச்சுன்னா அவங்க வாங்கி வச்சிருவாங்க.
அங்க ஒரு கண்ணும் இங்க ஒரு கண்ணும் ஆலய வழிபாடு ஒருபோதும் ஆகாது.
நம்ம இந்த இசைக்கலை விருதெல்லாம் வாங்கி என்ன செய்யுது?
என்னய்யா?
மூலையிலே இருக்குது.
அதாவது 100 பட்டங்கள் என்ன, அது வந்து பிரைவேட் பட்டங்கள்.
ஆமா ஆமா,
ஒரு பட்டம் வாங்கினாலும் அரசு கலை பட்டம் வாங்கினா அதுதான் பட்டம்னு சொல்றோம்.
பைசா கொடுத்து மாத்திட்டு போயிடறானே ஐயா.
ஐயா, அதெல்லாம் நடக்கக்கூடிய நடக்கதான் செய்யும்.
ஆ
பெரிய பட்டம் ஒண்ணு இருக்குய்யா. நம்ம மக்கள்கிட்ட பேரும் புகழும் வாங்கணும், அதுதான் உயர்ந்த பட்டம்.
உண்மைதான். மக்களுடைய இடத்துல செல்வாக்கு இருக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
என்னய்யா, மதிப்பு கேட்டு வாங்குறது அல்ல, கேட்காமல் கொடுக்கக்கூடியது.
ஆமா,
வா என்று சொல்வதும் போ என்று சொல்வதும் மக்களுடைய எண்ணத்தில் இருக்கிறது.
அது
ஆண்டவன் பகவான் பிரம்மலோகம் ஆள் அனுப்பி பிரம்மதேவனை வரவழைக்கின்றார். அந்த பிரம்மலோகம் ஆள் அனுப்பி பிரம்மலோகம்
ஆளனுப்பி
பிரம்மலோகம்
ஆளனுப்பி
தேவனை தான் வரவழைத்து தேவனை தான் வரவழைத்து பிரம்மலோகம் ஆள் அனுப்பி தான் வரவழைத்து, தேவனை வரவழைத்து, வாருமைய பிரம்மதேவா, வார்த்தை ஒன்று சொல்ல ஈரேழு உலகமெல்லாம் புகழ்பரவி படைக்கணுமே, படைக்கணுமே, படைத்தது உலகம் மனுக்களை பிறவி செய்த புகழ்பரவி கொடுக்க வேண்டும். ஆண்டவன் பகவான் பிரம்மனுடைய இடமதிலே, இடமதிலே, இடமதிலே பகவானோ சொல்லுவாரா, சொல்லுவாரா, சொல்வாரையா. இடமதிலே, இடமதிலே, சொல்லுவாரா. பிரம்மலோகம் ஆளனுப்பி பிரம்மதேவனை வரவழைத்தார், வரவழைத்தார். பிரம்மனுட இடத்திலே ஆண்டவன் பகவான் உரைக்கின்றார்.
ஆமா.
ஏ பிரம்மா, எந்த நேரம் பொழுது என்று நீ பார்க்க வேண்டாம்.
வேண்டாம்.
நான் அழைத்தால் என்னுடைய முன்னால் வந்து நிற்பது உன்னுடைய கடமை.
ஆமாமா.
பிரம்மா, நேர பொழுதெல்லாம் என்னுடைய இடத்திலேயே கிடையாது. ஏன்னா நீ நிறைஞ்ச மனசோடு ஈரேழு 14 புவனத்தை படைக்கும் வல்லமை உனக்கு மட்டும்தான்.
ஆமையா.
1000 பேர் இருக்கட்டும், யாருக்கும் அந்த தொழிலை கொடுக்கல.
உனக்கு எப்பவுமே இடம் உண்டு.
உனக்கு மட்டும் இடம் உண்டு, எப்பொழுதும் வரலாம். ஏன்னா அது மட்டுமல்ல, படைப்பதற்கு அதிபதி பிரம்மதேவன் மட்டும்தான். என்னையா?
ஆமா.
ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஒதுக்கி கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை இல்லை.
அதுபோல பிரம்மா ஈரேழு 14 புவனத்தை படைத்து மனுக்களை அவதாரம் செய்ய
செய்ய வேண்டும், செய்ய வேண்டும்.
உன்னால் எப்படி முடியுமா? முடியாதா? முடியுமில்ல.
ஆமா.
அது மட்டும்தான் என்னுடைய இடத்துல தேவை. ஈரேழு 14 புவனத்தை படைத்து மனுக்களை அவதாரம் செய்ய வேண்டும். ஏன்னா அவர் சித்திரபுத்திர நயினார் எல்லா வரவு செலவு கணக்கு அவனுடைய கையிலே ஒப்படைச்சிட்டு அன்னைக்கே நோட்டை ஒப்படைச்சிட்டேன். அதனால எனக்கு கவலையே கிடையாது.
ஆமா.
பிரம்மா, நீ இந்த ஈரேழு 14 புவனத்தை படைத்து மனுக்களை அவதாரம் செய்ய வேண்டும்.
படைத்து அவதாரம்.
ஈசன் பகவானுடைய வார்த்தை காதில் கேட்டுக்கொண்டு
ஈசனுடைய வார்த்தை கேட்டு எல்லை எல்லையா சொல்கிறார்.
பொன்னு வெள்ளி கைலாசமலை கடந்து பிரம்மதேவன் வருகின்றார்.
ஆமா.
அப்படி
பிரம்மலோகம் வருகின்றார்.
வருகிறார்.
பிரம்மலோகம் வந்து ஆண்டவன் பகவான் கிருபையாலே அங்கு ஈரேழு உலகமெல்லாம்
கிருபையாலே எல்லாம்
ஈரேழு உலகமெல்லாம்
உலகமெல்லாம்
பிரம்மதேவன் தான் படைத்தான்.
தான் படைத்தார்.
ஈசனுடைய அருளால்
அருளாலே
உற்ற ஒரு பிரம்மதேவன்
ஆடியோ வீடியோ கரெக்டாக போக
பிரம்மதேவா
ஈரேழு உலகமெல்லாம் ஈரேழு உலகமெல்லாம் பிரம்மதேவன் தான் படைத்தார். ஈரேழு உலகமெல்லாம்
பிரம்மதேவன் தான் படைத்தார்.
ஈசனோட
ஆமா.
வார்த்தையை காதலை கேட்டு கொண்டு
ஆமா.
ஈரேழு 14 புவனத்தை படைத்து மனுக்களை அவதாரம் செய்ய வேண்டும் என்று பகவான் உரைத்தார். பிரம்மதேவன் காதில் கேட்டார். கைலாசம் மலைவிட்டு பிரம்மலோகம் வருகின்றார். ஈரேழு 14 புவனத்தை படைத்தார். மனுக்களை அவதாரம் செய்தார். பகவான் இடத்தில் வருகின்றார். இறைவா பகவானை பரம்பொருளை நான் படைத்ததோரே மனுக்களுக்கு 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 மனுக்களுக்கு
ஆண்டவா. மனுக்களுக்கு
படியளக்க வேண்டுமையா வேண்டுமையனே வேண்டுமையா
மனுக்களுக்கு
மனுக்களுக்கு மனுக்களுக்கு
வேண்டுமையா
வேண்டுமையனே
வேண்டுமையனே.
ஈசனுடைய இடத்திலே பிரம்மதேவன்
ஆமா,
உரைக்கின்ற போது
அப்படி
ஆண்டவன் பகவான் அம்மையான பார்வதி இடத்திலே வருகிறார்.
என்னையார் உரைக்கிறார்?
உமையவளே, பெண்ணே பார்வதி,
ஆண்டவா, ஆண்டவா,
பிரம்மன் படைத்த மனுக்களுக்கெல்லாம் படியளக்க வேண்டும்.
ஆமா, சரி.
உன்னுடைய திருக்கையாலே நாளை திணை எடுத்து இந்த நாதன் கையிலே கொடுக்க வேண்டும்.
உலகில் எடுத்து உடையவன் ஆதிசிவனுடைய கையிலே கொடுக்க வேண்டும்.
மறைக்கால் திணை எடுத்து
இந்த மகாதேவன் கையிலே கொடுக்க வேண்டும்.
ஆண்டவன் பகவான் உரைத்த போது, கணவன் சொல்லுக்கு மனைவி எதிர்த்து பேசுவாங்களா?
ஆமா, பேச மாட்டாங்க.
அது போல அந்த நாளில் திணை எடுத்து நாதனுடைய கை கொடுத்தார்.
நாளை எடுத்து நாதனுடைய கை கொடுத்தார்.
உலக்கு நல்ல திணை எடுத்து உடையாருடைய கை கொடுத்தார்.
உலக்கு நல்ல எடுத்து உடையாருடைய கை கொடுத்தார்.
ஈசனுடைய இடமதியிலே
இடமதியிலே
இடமதியிலே திணைகளையும் கொடுப்பாளம்மா.
கொடுப்பாளம்மா.
திணைகளையும் கொடுப்பாளம்மா, கொடுப்பாளம்மா.
ஈசனுடைய இடமதியிலே இடமதியிலே
இடமதியிலே
திணைகளையும் கொடுப்பாளம்மா, கொடுப்பாளம்மா.
திணைகளையும் கொடுப்பாளம்மா.
கொடுப்பாளம்மா.
அம்மையான பார்வதி தேவியானவள் ஈசன் பகவான் இடத்திலே திணைகளையே கொடுக்கிறார்.
ஆமா, கொடுக்கிறார்.
நாளை திணை எடுத்து நாதனுடைய கையிலே கொடுத்தார்.
உலக்கில் எடுத்து உடையவனுடைய கையிலே கொடுக்கிறார்.
மறைக்கால் திணை எடுத்து
மகாதேவனுடைய கை கொடுத்தார்.
திணைகளை வாங்கி கொண்டு ஆண்டவன் பகவான் பார்வதியால் இடத்தில் உரைக்கிறார்.
அம்மா, என்ன?
பெண்ணே பார்வதி உமையவளே, ஆண்டவன் பகவான் படியிழந்து வருவரைக்கும் இந்த பொன்னுவல்லி கையிலே
ஆண்டவா,
போக்கஸ் போட்டிருந்தா கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் வெளிச்சமா தெரியும்.
என்னை மனதில் நினைத்துக் கொண்டு நீ தன்னன் தனிமையிலே இருக்க வேண்டும்.
என்ன இந்த லைட்டு மூஞ்சி இதாக தெரிய
சரி.
எங்கு சென்றாலும் என்னுடைய மனமெல்லாம் உன்னை அலைபாய்ந்து கொண்டே இருக்கும்.
மாட்டாங்க. அடப்பா. ஆமாம்.
ஆமா, நீங்க போனாலும் நான் வீட்டுக்குள்ள 4 இப்ப மொபைல்ல பார்க்கலாம்.
ஆ ஆ பார்க்கலாம்.
பேசுவாங்க, உங்களை நினைச்சுக்கிட்டே இருப்பேன்.
அப்படியா?
வருவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
அவனுக்கு அனுப்பி விட்டேன், அந்த பையனுக்கு லிங்க் அனுப்பி விட்டேன்.
அதுதான் கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு பாகுபாடு
சரி சரி.
அந்த காலத்தில் கணவன் மனைவி பாசம் இருந்தது, இப்ப வெறும் ஏசம்.
இருந்தது. என்ன செய்ய முடியும்? காலம் கலி உலகம்.
ஆமா, உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய குடும்பம் இப்போ.
ஆமா ஐயா, அதுதான் உண்மை.
ஆமா,
ஆனா அம்மையான பார்வதி மௌனமாக கைலாசத்தில் இருக்கிற போது ஆண்டவன் பகவான் பிரம்மன் படைத்த மனுக்களுக்கெல்லாம் படியளக்க வேண்டும் என்று இப்படி எப்படி வருகின்றார்?
எப்படி
பொன்னு வெள்ளி கையிலை விட்டு
கையிலை விட்டு
பொன்னரனா தானே வாரார்.
பொன்னரே தானே வாரா
மலையான மலை கடந்து
மலையான மலையிழந்து
பூலோகமானதிலே
பூலோகமானதில
பூலோகமானதிலே ஆனதிலே பொன்னரனா ஏகி வாரா. ஆனதிலே ஏகி வாரா. ஈசன் பகவான்
ஆமா,
பூலோக ராஜ்யத்திலே படியளக்க வேண்டுமென்று ஆண்டவன் பகவான் வருகின்ற போது அம்மையான பார்வதி சந்தேகமடைந்தார்.
இங்கே அம்மா
கொடுப்பது நாழித்திணை. இந்த நாழித்திணை கொண்டு பகவான் யார் யாருக்கு படியளக்க போறார்?
நாட்டுக்கெல்லாம் படியளக்க போறேன்னு போறாரு. இந்த திணையை கொண்டு நாட்டுல தான் படி அளக்கிறாரா?
சரி,
வீடு வீடா சென்று வீட்டு வாசல் படியெல்லாம் அளந்துட்டு வர்றாரா?
ஒருவேளை என்னை போன்ற அழகு படைத்த பெண்களுக்கு மட்டும் படியளந்து விட்டு என்னாச்சு?
ஏ கடவுளே, இல்ல இல்ல, உன்னை போன்று பெண்கள் அழகு அழகுல நீங்க 32 லட்சணம் பொருந்திய ஆளு.
ஆமா ஆமா, கருப்பா இருந்தாலும் ரொம்ப கலகலப்பா அழகா சைஸா நல்ல நிறமா இருக்கிறல்ல.
அம்மா நீங்க
என்ன மாதிரிப்பட்ட பெண்களுக்கு மட்டும் படியளந்து விட்டு இப்படி அழகில்லாத ஆண்களை பசினு படின்னு போட்டு வராங்களா தெரியல.
ஆமா ஆமாமா, முந்தி 32 லட்சம், இது 33 லட்சம்.
ஆமா, ஒரு லட்சணம் என்ன லட்சணம்?
அது அவ லட்சணம்
ஆமா, பார்வதிக்கு சந்தேகம் இருக்குமா என்ன?
இருக்குமல்ல.
படியளக்க பகவானே சோதனை செய்ய வேண்டும் என்று ஆதி சக்தியான பார்வதியானவள் அந்த விஸ்வலோகமானது விஸ்வலோகமானது விஸ்வகர்மாவை வரவழைத்தார். ஆண்டவன் பகவான் படியளக்க சென்ற போது அம்மையான பார்வதியா விஸ்வகர்மா இடமதியிலே பார்வதிய சொல்லி வாரார். பார்வைய விஸ்வகர்மா வார்த்தை ஒன்று சொல்ல கேளா.
சொல்ல கேளா.
பக்தர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. அம்பாள் முப்பிடாதி அம்மனுடைய சன்னிதானத்தில் பிள்ளையார் கோயில் முன்பதாக வைத்து பால் குடம் எடுக்க வேண்டி இருப்பதால் பக்த கோடி பெருமக்கள் முப்பிடாதி அம்மனுடைய ஆலயம் வரும்படி விழா அன்பர்கள் அழைக்கின்றார்கள். அதோடு நேர்த்திக்கடன் எடுக்க இருக்க வேண்டிய பக்தர்களும் அம்பாளுடைய ஆலயம் வரும்படி விழா அன்பர்கள் அழைக்கின்றார்கள்.